அத்தியாயம் முப்பது குதிரைகள் மெதுவாக காலடி வைக்கும் சத்தத்தை தவிர வேறு சத்தம் எதுவும் கேட்கவில்லை பிரயாணிகள் இருவரும் மௌனத்தில் ஆழ்ந்திருந்தார்கள் பரஞ்சோதியின் மனத்தில் பற்பல எண்ணங்கள் தோன்றி மறைந்து கொண்டிருந்தன பெரிய மீசையுடனும் பிரம்மாண்ட தலைப்பாகையுடனும் தன் பக்கத்தில் குதிரை மீது வரும் மனிதன் யாராயிருக்கும் அவன் போர் முறைகளில் கைத்தேர்ந்த மகாவீரன் என்பதில் சந்தேகமில்லை இல்லை சற்று நேரத்திற்குள் தன்னை என்ன பாடுபடுத்தி வைத்து விட்டான் சடக்கென்று குதிரை மேல் இருந்து தன்னை அவன் கீழே இழுத்து தள்ளியதையும் மார்பின் மேல் ஒரு கன நேரம் மலை போல் உட்கார்ந்திருந்ததையும் மறுபடியும் தான் எதிர்பாராத சமயத்தில் திடீரென்று கீழே தள்ளி இரும்பு கையினால் தன் கழுத்தை பிடித்து நெரித்ததையும் நினைக்க நினைக்க பரஞ்சோதிக்கு கோபமும் ஆத்திரமும் பொங்கி வந்தன அதே சமயத்தில் மேற்கூறிய செயல்களில் அந்த வீரன் காட்டிய லாவகமும் தீரமும் சாமர்த்தியமும் அந்த வீரனிடம் பயபக்தியை உண்டு பண்ணின ஆகா இப்படிப்பட்ட ஒரு மகா வீரனுடைய சிநேகம் தனக்கு நிரந்தரமாக கிடைக்குமே ஆனால் அது எப்பேர்ப்பட்ட பாக்கியமாய் இருக்கும் திருச்செங்காட்டங்குடியில் இருந்து காஞ்சிக்கு வந்த போது வழியில் அன்பாக பேசியிருந்தும் எவ்வளவோ ஒத்தாசை செய்திருந்தும் அவரிடம் தனக்கு ஏற்படாத பக்தியும் நம்பிக்கையும் தன்னை கீழே தள்ளி மேலே உட்கார்ந்த இந்த மனிதனிடம் உண்டாக காரணம் என்ன அதே சமயத்தில் அவன் கிளம்பும் போது புத்த பிக்ஷு கூறிய எச்சரிக்கை மொழிகளும் நினைவுக்கு வந்தன வழியில் சந்திக்கும் யாரையும் நம்பாதே சத்ருவாக நடித்தாலும் நடித்தாலும் நீ போகும் இடத்தையாவது ஓலை கொண்டு போகும் விஷயத்தையாவது சொல்லிவிடாதே அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து கொள்ள ஆசை கொண்டவர்கள் ஆயனரை தவிர இன்னும் எவ்வளவோ பேர் உண்டு அதற்காக அவர்கள் உயிர்கொலை செய்யவும் பின்வாங்க மாட்டார்கள் எனவே நீ போகும் காரியம் இன்னதென்பதை பரம ரகசியமாக வைத்து காப்பாற்ற வேண்டும் அதை உன்னிடமிருந்து தெரிந்து கொள்வதற்கு பலர் பலவிதமான சூழ்ச்சிகளை செய்யலாம் அதிலெல்லாம் நீ ஏமாந்து விடக்கூடாது இவ்விதம் புத்தபிக்ஷு கூறியதை பரஞ்சோதி நினைவு கூர்ந்து ஒருவேளை தன் அருகில் இப்போது வந்து கொண்டிருப்பவன் அத்தகைய சூழ்ச்சிக்காரர்களில் ஒருவன்தானோ தன்னை குதிரையில் இருந்து கீழே இழுத்து தள்ளி படாத பாடுபடுத்தியதெல்லாம் ஒருவேளை புத்தபிக்ஷுவின் ஓலையை கவர்வதற்காக செய்த பிரயத்தனமோ என்று எண்ணமிட்டான் தன் தெரிந்து கொண்டு அதை தன்னிடமிருந்து கைப்பற்றுவது அவ்வளவு எளிதல்ல என்று உணர்ந்து தைரியமடைந்தான் அப்போது ஒரு நரி சோகமும் பயங்கரமும் நிறைந்த குரலில் ஊழையிடும் சத்தம் கேட்டது அடுத்த நிமிஷத்தில் முறை வைப்பது போல் அநேக நரிகள் சேர்ந்தாற் போல் ஊழையிடும் சத்தம் கேட்க தொடங்கியது பரஞ்சோதிக்கு ரோமம் சிலித்து ஒரு கூட்டம் நரிகளின் ஊளை நின்றதும் இன்னொரு கூட்டம் ஊளை இட ஆரம்பிக்கும் இவ்விதம் நரிகள் கூட்டம் கூட்டமாக முறை வைத்து ஊளை இடும் சத்தமும் அந்த ஊளைச் சத்தமானது குன்றுகளில் மோதி பிரதிபலித்த எதிரொலியுமாக சேர்ந்து அந்த பிரதேசத்தை எல்லாம் விவரிக்க முடியாதபடி பயங்கரம் நிறைந்ததாக செய்தன இத்தனை நேரமும் மௌனமாய் வந்த வீரன் தம்பி இப்பேர்க்கட்ட காட்டு வழியில் முன்னிருட்டு நேரத்தில் நீ புறப்பட்டு வந்தாயே உன்னுடைய தைரியமே தைரியம் என் நாளில் எத்தனையோ தடவை நான் தனி வழியே பிரயாணம் செய்திருக்கின்றேன் அப்படிப்பட்ட எனக்கே இந்த பிரதேசத்தில் சற்று முன்னால் கதிகலக்கம் உண்டாகிவிட்டது என்றான் அப்போது பரஞ்சோதி சிறிது தயக்கத்துடன் ஐயா என்னை கண்டதும் தாங்கள் பிசாசு பிசாசு என்று அலறிக்கொண்டு குதிரை குதிரை மேலிருந்து கீழே விழுந்தீர்களே அது ஏன் உண்மையாகவே பயப்பட்டீர்களா அல்லது என்னை கீழே தள்ளுவதற்காக அப்படி அப்படி பாசாங்கு செய்தீர்களா விழுந்தவர் கொஞ்சம் கூட பயப்படுவதாக தெரியவில்லை என்றான் ஒருவன் தனி மனிதனாய் இருக்கும் வரையில் ஒரு பிசாசுக்கு கூட ஈடு கொடுக்க முடியாது தனி மனிதனை பிசாசு அரைந்து கொன்றுவிடும் ஆனால் இரண்டு மனிதர்கள் சேர்ந்து விட்டால் இருநூறு பிசாசுகளை அடித்து விடலாம் இந்த மலை பிரதேசத்தில் இருநூறாயிரம் பிசாசுகள் பிசாசுகள் வேளைகளில் ஹோ ஹோ என்று அலறிக்கொண்டு அலைவதாக கேள்விப்பட்டிருக்கின்றேன் அவ்வளவு பிசாசுகளும் சேர்ந்து வந்தாலும் இரண்டு மனிதர்களை ஒன்றும் செய்ய முடியாது தம்பி இந்த பிரதேசத்தை பற்றிய கதை உனக்கு தெரியுமா என்று குதிரை வீரன் கேட்டான் தெரியாது சொல்லுங்கள் என்றான் பரஞ்சோதி அந்த வீரன் கதை சொல்லலானான் ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் வட தேசத்தில் இருந்து வீரசன்மன் என்னும் பிராமணன் தன் சீடனாகிய சன்மன் என்னும் சிறுவனுடன் காஞ்சி மாநகருக்கு வந்தான் அவ்விருவரும் ஏற்கனவே ஆயினும் காஞ்சி மாநகரின் சமஸ்கிருத கடிகையை சார்ந்த மகா பண்டிதர்களால் ஒருவருடைய பாண்டித்தியம் ஒப்புக்கொள்ளப்பட்ட பிறகுதான் அந்த காலத்தில் வித்தை பூர்த்தியானதாக கருதப்பட்டது அதற்காகவே வீரசன்மனும் மயூர சன்மனும் காஞ்சிக்கு வந்தார்கள் ஒருநாள் அவர்கள் காஞ்சியின் ராஜ வீதி ஒன்றில் போய்கொண்டிருந்த போது பல்லவ மன்னனின் குதிரை வீரர்கள் சிலர் எதிர்பட்டார்கள் வீதியில் நடந்த வண்ணம் ஏதோ ஒரு முக்கியமான சர்ச்சையில் ஈடுபட்டிருந்த குருவும் சிஷ்யனும் குதிரை வீரர்களுக்கு இடம் கொடுத்து விலகி கொள்ளவில்லை இதனால் கோபம் கொண்ட குதிரை வீரன் ஒருவன் குதிரை மேலிருந்தபடியே வீரசன்மனை காலால் உதைத்து தள்ளினான் குருவுக்கு இத்தகைய அவமானம் நேர்ந்ததைக் கண்டு சகியாத சிஷ்யன் அந்த வீரன் கையில் இருந்த வாளை பிடுங்கி வீசவே அவன் வெட்டுப்பட்டு கீழே விழுந்தான் மற்ற குதிரை வீரர்கள் மயூர மயூரசன்மனை பிடிக்க வந்தார்கள் அவர்களிடம் அகப்பட்டால் தன் உயிருக்கு ஆபத்து நேரும் என்பதை அறிந்த மயூர சன்மன் கையில் பிடித்த வாளுடன் கீழே விழுந்த வீரனின் குதிரை மீது தாவி ஏறி தன்னை பிடிக்க வந்தவர்களையெல்லாம் வீராவேசத்துடன் வெட்டி வீழ்த்திக் கொண்டு காஞ்சி நகரை விட்டு வெளியேறினான் பல்லவ ராஜ்யத்துக்கே அவமானம் விளைவிக்கத்தக்க இந்த காரியத்தைக் கேட்டு மயூர மயூரசன்மனை கைப்பற்றி வருவதாக இன்னும் பல குதிரை வீரர்கள் புறப்பட்டு சென்றார்கள் ஆனால் அவர்களிடம் அவன் அகப்படவில்லை கடைசியில் சன்மன் கிருஷ்ணா நதிக்கரையில் உள்ள ஸ்ரீ பர்வதத்தை அடைந்து அங்கே உள்ள அடர்ந்த காட்டில் சிறிது காலம் பல்லவ வீரர்களுக்கு பயந்து ஒளிந்து வாழ்ந்தான் பின்னர் அந்த பிரதேசத்தில் வாழ்ந்த மலை சாதியரை கொண்டு ஒரு பெரிய சைனியத்தை திரட்டியது மட்டுமல்லாமல் அங்கே சுதந்திர ராஜ்யத்தையும் ஸ்தாபித்தான் பின்னர் அந்த பெரிய சைனியத்துடனே காஞ்சியில் தன் குருவுக்கு நேர்ந்த அவமானத்துக்கு பழிக்கு பழி வாங்கும் பொருட்டு புறப்பட்டு வந்தான் மயூர சன்மனின் சைனியமும் காஞ்சி பல்லவ சைனியமும் இந்த மலைக்காட்டு பிரதேசத்திலேதான் சந்தித்தன ஏழு நாள் இடைவிடாமல் யுத்தம் நடந்தது ஆயிரக்கணக்கான வீரர்கள் போரில் மாண்டார்கள் இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி மலைப்பிரதேசத்தை எல்லாம் நினைத்தது அப்படி இரத்த வெள்ளம் ஓடிய இடத்திலேதான் சில காலத்திற்கு பிறகு இந்த புரசங்காடு முளைத்தது மேற்சொன்ன பயங்கர யுத்தம் நடந்த அதே பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு வருஷமும் புரச மரங்களின் இலை உதிர்ந்து இரத்த சிவப்பு நிறமுள்ள பூக்கள் பூக்கின்றன அந்த போரில் இறந்த ஆயிரக்கணக்கான வீரர்களின் ஆவிகள் இன்னமும் இங்கே உலவிக் கொண்டிருப்பதாக அக்கம் பக்கத்து கிராம ஜனங்கள் நம்புகின்றார்கள் ஆவி குதிரைகளின் மீதேறிய ஆவி வீரர்கள் வாள்களையும் வேல்களையும் ஏந்தி இந்த பிரதேசத்தில் அலைவதாகவும் யாராவது பிரயாணிகள் இரவு வேளையில் தனி வழியே வந்தால் அவர்களை கொன்று இரத்தத்தை குடித்து தாகத்தை தனித்துக் கொள்வதாகவும் சொல்லிக் கொள்ளுகின்றார்கள் மேற்படி வரலாற்றை கொண்டிருந்த பரஞ்சோதிக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருந்த பயமும் போய்விட்டது அங்கே ஆவிகள் அலைவது பற்றிய கதையெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை என்ற உறுதி ஏற்பட்டது என்னை கண்டதும் இருநூற்றி ஐம்பது வருடத்திற்கு முன் செத்துப் போன வீரனின் பிசாசுதான் வந்துவிட்டதென்று நினைத்து அப்படி உளறி அடித்து கொண்டு விழுந்தீரோ என்று கூறி நகைத்தான் இரத்தமும் சதையும் உள்ள மனிதனோடு நான் சண்டை போடுவேன் வில் போர் வாழ்போர் வேல் போர் மல்யுத்தம் என எது வேண்டுமானாலும் செய்வேன் ஆனால் ஆவிகளோடு யார் போரிட முடியும் என்றா வீரன் கடுமையான குரலில் பரஞ்சோதி பேச்சை மாற்ற எண்ணி இருக்கட்டும் ஐயா இங்கே நடந்த யுத்தத்தின் முடிவு என்ன ஆயிற்று யாருக்கு வெற்றி கிடைத்தது என்று கேட்டான் சன்மனுடைய சைனியத்தைப் போல் பல்லவ சைனியம் மூன்று மடங்கு பெரிது ஆகையால் பல்லவ சைனியம் தான் ஜெயித்தது சன்மனை உடம்பில் முப்பத்தாறு காயங்களுடன் கைப்பற்றி பல்லவ மன்னன் முன் கொண்டு வந்து நிறுத்தினார்கள் அதன் பிறகு என்ன நடந்தது என்று மிகுந்த ஆவலுடன் கேட்டான் பரஞ்சோதி என்ன நடந்திருக்கும் என்று நீதான் சொல்லேன் என்று அவ்வீரன் பரஞ்சோதியின் ஆவலை அதிகமாக்கினான் பரஞ்சோதி பதிலளித்திருப்பானா என்ன பதில் கூறியிருப்பான்